ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறும் பாபாவின் அற்புதங்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதை விட இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் என்னன்னா, ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்னைக்கு என்ன கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வந்துருச்சு. நானுமே ரொம்ப ஆர்வத்தோட இருக்கேன். இன்றைய வீடியோ பதிவு கண்டிப்பாக சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலோட வந்து இந்த பதிவு இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுடைய அன்பான ஆதரவை எப்பவுமே நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு கொடுங்க. வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்குள்ள வாங்க போயிடலாம். நான் வேல்மாறல் பூஜை ஆரம்பித்து இன்னையோட 48 நாள் வந்து நிறைவு பெறுது. இந்த பூஜையினை ஆரம்பிக்க சொன்னதும் என் சாய் தான். ஆரம்பித்து முடிக்கிற நாளும் எனக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அமையுது அப்படின்னும் போது குருவின் கடாட்சம் எந்த அளவுக்கு நிறைஞ்சு இருக்கு அப்படின்னு வந்து நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். குருவின் கடாட்சத்தோடு நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு வேலையுமானதும் கண்டிப்பாக நல்லபடியாக போய் முடியுன்றதுக்கு இது எல்லாமே ஒரு சாட்சி. நல்லபடியாக இன்னைக்கு பூஜையை வந்து காலையில் வேல்மாறல் படித்து பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சிட்டேன். இன்று பார்த்தீங்கன்னா திருப்போரூர் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். மதியத்துக்கு மேலே கிளம்பணும், மேலே சமையல் பண்ணி எடுத்துக்கிட்டு போகணும். அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக வீடியோ வந்து கடகடன்னு எடிட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம அடுத்தடுத்து வேலையை பார்க்க போகணும். எல்லாரும் சொன்னீங்க எனக்கும் சேர்த்து வேண்டிட்டு வாங்கம்மா அப்படின்னு. கண்டிப்பாக உங்க எல்லாருக்காகவும் நான் வந்து வேண்டிட்டு வரேன், கவலையே படாதீங்க. சரி, இன்றைய ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு பார்ப்போமா? நானும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறேன். ஏன்னா பூஜை வந்து என்னையோட முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அதனால எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுற விதமாக சாய் என்ன கொடுக்க போறாரு, உங்களுக்கு என்ன கொடுக்க போறாருன்னு வந்து நமக்கு பொதுவாகவே பார்த்து தெரிஞ்சுப்போம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். அத்தியாயம் வந்து 16 17, பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 149.
எனது கருவூலம் நிறைந்து இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் விருப்பத்தை எல்லாம் என்னால் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி ஒருவனிடம் இருக்கிறதா என்பதை நான் கவனிப்பேன். நான் சொல்வதை கவனத்துடன் கேட்பீர்களேயானால் நீங்கள் நன்மை அடைவீர்கள். இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையை தவிர வேறெதனையும் பேசுவதில்லை என்று கூறி முடித்தார் பாபா.
ரொம்ப அழகாக அற்புதமாக பாபா சொல்லியிருக்காரு. என்னன்னா, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன், ஆனால் வாங்குற தகுதி உனக்கு இருக்கான்றதை நான் பார்த்துட்டு தான் கொடுப்பேன் அப்படின்றாரு. அதாவது அதை வாங்குற தகுதி அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லைங்க. நம்ம மனசு எந்த அளவுக்கு சுத்தமாக தூய்மையாக இருக்குது, நம்மளால முடிஞ்சது மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கான்றதை பாபா கண்டிப்பாக பார்ப்பாரு.
அந்த ஒரு தகுதி இருந்துட்டாலே போதும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் குணமும் இருக்கா, அதாவது சகிப்புத்தன்மையும் பொறுமையும் யார்கிட்ட இருக்கோ அவங்க என்ன கேட்டாலும் பாபா கொடுப்பாருன்றத ரொம்ப அழகா வந்து சொல்றாரு. அதாவது பாபாவுடைய கஜானா வந்து எப்பவும் நிரம்பி இருக்குமா, அதை நீங்க அள்ளிட்டு போக வேண்டிய வேலை தான் உங்களுதுன்னு தான் பாபா எப்பவுமே சொல்லுவாரு. பாபா சொல்லக்கூடிய இந்த சிறப்பான குணம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருக்கும் குருவின் கடாட்சம் நிறைஞ்சு கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து சாய் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. சென்ற வாரம் வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா வசந்தாமாவை நான் பார்த்துருந்தேன், அப்புறம் பிரசாத் கணேஷ் ஐயாவை நான் பார்த்துருந்தேன். இதெல்லாம் பார்த்ததும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பார்த்தது நான் பார்த்த மாதிரி இருந்ததுமா அப்படின்னீங்க. ரொம்ப பெரிய விஷயங்க அது. ஏன்னா எல்லாருக்கும் பார்க்கணும், அவங்களெல்லாம் ஒரு முறையாவது பார்க்க மாட்டோமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். என் சார்பாக நான் அவங்கள மீட் பண்ணதுமே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப மனசு நிறைவாக இருந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ரங்கநாயகி சிஸ்டருக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்குங்க. என்னன்னா, அவங்க வந்து கோபுரம் டிவி சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பிரசாத் சார் வந்து ஸ்தவன மஞ்சரி படிக்கிறது ரொம்ப நல்லதுமா, எல்லாரும் வாங்கி படிங்க அப்படின்னு சொன்னதும் இவங்களும் ரொம்ப ஆசைப்பட்டு எழுதி போட்டு அந்த புத்தகம் வீட்டுக்கு வந்தது. கரெக்டாக பிரசாத் சார் சொல்லி தான் அவங்க வந்து ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடம் படிச்சிருக்காங்கங்க. ஒரு வருடம் கரெக்டாக முடியுது. என்னைக்கு முடியுதுன்னா, நான் வியாழக்கிழமை வீடியோ போட்டல அன்னைக்கு தான் அவங்க ஒரு வருஷம் கரெக்டாக அன்னைக்கு நாள் தான் முடியுதான். ஒரு நாள் கூட தவறாம 365 நாட்களும் தொடர்ந்து அவங்க ஸ்தவன மஞ்சரி படிச்சிருக்காங்க. அதோட பலன்கள் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது இன்னும் இரட்டிப்பாக்குற விதமா அன்றைய வீடியோ பதிவுல பாத்தீங்கன்னா பிரசாத் சார் வந்து என் கையில திரும்ப ஸ்தவன மஞ்சரி கொடுக்குற மாதிரி அவங்க பாக்குறாங்க. இந்த ஸ்தவன மஞ்சரி படிச்சு நம்ம ஒரு வருஷம் முடியுது, முடியிற அன்னைக்கு திரும்பவும் சார் வந்து திரும்பவும் பிரசாத் சார் கையால திரும்ப ஸ்தவன மஞ்சரி கொடுத்து படின்னு சொல்ற மாதிரியே இருக்கு. எனக்கு அன்னைக்கு அவருடைய தரிசனம் கிடைச்ச மாதிரி இருந்தது. பிரசாத் சார் உங்க சேனல் மூலியமா பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு வருடம் தொடர்ந்து படிச்சேன்றீங்களே, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 48 நாள் எடுத்து படிக்கவே அவங்கவுங்க வந்து எப்படி இருந்தாலும் திணறாங்க. நீங்க எப்படி இங்க வந்து படிச்சீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அது படிக்க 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 ரொம்ப அருமையா இருக்கும். அதில் வாக்கியங்கள்லாம் ரொம்ப எனக்கு வந்து அப்படியே அத்துப்படி ஆயிடுச்சு. நான் வந்து பார்க்காமலே வந்து படிச்சிருவேன். ரொம்ப அற்புதமா இருக்குங்க உண்மையா. ஸ்தவன மஞ்சரி நம்ம 48 நாளுக்கு சங்கல்பம் எடுத்து படித்தோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்க வேண்டுதல் நிறைவேறும். ஒரு வருடம் தொடர்ந்து படிச்சிருக்காங்க அப்படின்னா பாபாவின் அனுகிரகம் இல்லாமல் அவங்களால படிச்சிருக்க முடியாது இல்லையா? மிகப்பெரிய விஷயம் ரங்கநாயகி சிஸ்டர். சரி, இப்போ நம்ம சாயப்பா மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. அதுவும் ஷீரடி போகின்றவங்களுக்கு செய்யக்கூடிய அற்புத நிகழ்வை தான் நீங்க பார்க்க போறீங்க. போன வாரம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வசந்தம்மா வந்து ஷீரடிக்கு போயிருக்காங்க, என்னாலதான் போக முடியல, ஆனால் அவங்க போயிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ அவங்களுக்கு அற்புதம் நடக்காம இருந்திருக்குமா? எவ்வளோ பெரிய அற்புதம் நடந்துன்னு நான் கண்ணாரவே எங்கள் வீட்டில் நடந்த ஒரு அற்புதத்தையே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க வண்டியை என்னோட வீட்டில் விட்டுட்டு இங்கேருந்து ஏதாவது ஒரு டாக்ஸி பிடிச்சிக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு வந்து ட்ரெயின் பிடிச்சி போகணும் அப்படின்னு தான் அவங்களோட பிளான். அது மாதிரி தான் நம்ம வீட்டுக்கும் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட காலையில் 3:30 மணிக்கு வண்டி புக் பண்ணணும். ஏன்னா இவங்க ஒரு 6 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. ஒரே வண்டியாக புக் பண்ணிட்டா நம்ம வந்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டாக்ஸி வந்து செக் பண்ணுறோம். அந்த டைமுக்கு பெரிய வண்டி ஒன்று கூட கிடைக்கல.
எல்லாமே 4 பேர் போகிற வண்டி சீட் தான் கிடைச்சிருக்கு. அதுவுமே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ரொம்ப லேட்டுக்கு டைம் காமிக்குது. எதனால் இப்போ நம்ம கேப் புக் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஹவரில் 10 நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். ஆனால் அன்றைக்கி டைமிங் பார்க்குறோம், ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாவது பிக்கப்பே இல்லை, எடுக்கவே இல்லை. வண்டி பெரிய வண்டி ஒன்று கூட இல்லைன்னு காமிக்குது. சின்ன வண்டியும் டக்குன்னு பிக்கப்கே வரல. இது என்னடா பெரிய சோதனை ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க டைமிங் அது போய்கிட்டே இருந்தாலும் ஒரு ட்ரெயின் பிடிக்கணும் அப்படின்னாலும் நமக்கு ஒரு பயமும் பதட்டமும் வந்துடும்ல. எனக்கு வந்து ஒன்றும் புரியல. போயிட்டு பாபா கிட்ட நின்று, பாபா எனக்கு ஒன்றும் என்ன பண்ணுறது நாங்கள் தவிச்சிட்டே இருக்கிறோங்க. ஒரு அற்புதம் நடக்குது. என்னன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி வந்து கரெக்டாக அப்போதான் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குறாங்க போல இருக்கு. அந்த தம்பி இவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே கிளம்பிட்டீங்களா, என்ன ஏதுன்னு அவங்க கேட்க, நாங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துல மாட்டிக்கிட்டோம், இங்கேருந்து நாங்கள் வண்டி கொண்டு போய் ஸ்டேஷனில் போட்டு நாங்கள் போகணும்ப்பா, என்ன பண்ணுறதுனே புரியலன்னு போது, நான் வரேன், நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் நானே சேஃப்டியாக வச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு செகண்டில் நடக்கிற விஷயங்க அதெல்லாம். எனக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப பிரமிப்பாக இருந்தது எங்களுக்கு. இவங்க உடனே கிளம்பி போனாங்க. அந்த தம்பி அப்படி பாதியிலே பிக்கப் ஆகி இவங்களை கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் பத்திரமா விட்டாங்க. அந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து ரொம்ப சேஃப்டியான இடத்துல வந்து பார்க் பண்ணுற அளவுக்கு ஒரு இடமும் வந்து அமைஞ்சிருச்சு. ஏன்னா இவங்க ரிட்டர்ன் வந்தாலும் வண்டி பக்கத்துலேயே இருந்து எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது இல்லையா. என்னன்னா இவங்க கையில கை குழந்தை ஒன்று இருக்கு, வசந்தாமாவோட பேத்தி, சின்ன பாப்பா, குட்டி பாப்பா இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சுட்டு ரொம்ப நம்ம அலையவும் முடியாதுல்ல. அழகாக போயிட்டு அங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு இவங்க கிளம்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப பதட்டமா இருந்தது. ஃபோன் பண்ணி அம்மா கேட்டேன், நல்லபடியாக நாங்கள் வந்து வண்டி ஏறிட்டோமா, ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னாங்க. அதே சமயம் ஷீரடிக்கு போகிறோம் அப்படின்னா அது நம்ம எடுக்கிற முடிவு இல்லை, அது பாபா நம்மளை அழைத்தால் மட்டும்தான் போக முடியும். அப்போ நம்ம போகின்ற வரைக்கும், போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வர வரைக்கும் மொத்த பொறுப்பையும் அவர் எடுத்துப்பார். நமக்கு எங்கே போகணும், என்ன பண்ணணும், வண்டி அரேஞ்ச் பண்ணுறது முதல் கொண்டு ஒரு ஒரு விஷயமும் அப்படிதாங்க பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. இந்த ஒன்று மட்டும் இல்லை, நான் சொன்னல அவங்க கையில் கை குழந்தை தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. நிறைய பிரச்சனைகளை எல்லாரும் வந்து தாய்மார்கள் சந்திப்பாங்க. குழந்தை அழுதுகிட்டே இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நிம்மதியாக நம்ம சாமி கும்பிட முடியாது, சரியான சாப்பாடு கிடைக்காது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில 4 நாளும் அற்புதமான சாப்பாடு வந்து அவங்க போயிருந்த டிராவல்ஸ் மூலிமா நல்லபடியாக அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப அழகாக அவங்க தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஷீரடியில் அவங்க நைட் தூங்கி மறுநாள் காலையில் வெள்ளனை எந்திரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு கனவு, யார் வந்திருக்கா கனவுலன்னா முருகர் வந்திருக்காரு. இவங்க வந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்களே, காலையில முருகரும் வந்து கனவுல காட்சி கொடுத்துருக்காரு. எனக்கு அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எனக்கு ஷீரடியில முருகர் வந்து காட்சி கொடுத்தாருமா அப்படின்னாங்க.
ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்த பிரசாதம் எனக்கு அம்மா அனுப்பிச்சிருந்தாங்க.
இன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு நிறைவேற்றுறாரு. ஏன்னா முந்தா நாள் சாயந்தரம் தான் அம்மா எனக்கு பேக்கிங் போடுறாங்க. அங்கேருந்து எனக்கு ஏற்கனவே 2 தடவை பேக்கிங் வந்துரு. கிட்டத்தட்ட 4 நாள் ஆகும். முந்தா நாள் சாயந்தரம் தான் போடுறாங்க. நேற்றுக்கு சாயந்தரமே எனக்கு கொரியர் வந்துருச்சு, ஃபோன் வருது. என்னடா எனக்கு புரியல, வேற ஏதாச்சும் கொரியர் வந்திருக்குன்னு தான் நினைச்சேன். நம்ம தான் வேல் போட்டுமே வேல் வந்துருச்சுன்னு பார்த்தா வேலும் வரல, ஒன்றும் வரல.
அங்கே வசந்தம்மா அட்ரஸில் போட்டு வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி இது இன்னைக்கு வர வாய்ப்பே இல்லையேன்னு. ஆனால் அவர் நினச்சி அதெல்லாம் சாத்தியம் தானே. அந்த அழகாக கொண்டு வந்தால் இன்னைக்கு வியாழக்கிழமை அவர் சந்தன அலங்காரமும் வாங்கிட்டாரு, பூஜையும் நிறைவாக முடிச்சு. அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், சாய்நாதா ஸ்தவன மஞ்சரி புத்தகமும் அம்மா வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த புத்தகத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து ஷீரடி தெய்வம் சச்சரிதம் புத்தகம் வாங்கினோம் அப்படின்னா சாய் பதிகம் வந்து வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த புத்தகத்தில் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, அப்புறம் சாய் சாலிஷா, அதுக்கப்புறம் சாய் பதிகம். ஸ்ரீ சாய் சாலிஷா அப்படின்னா அனுமன் சாலிஷா இருக்குல்ல, அதற்கு நிகரான குருவுடைய சாலிஷா தான் சாய் சாலிஷா. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க பாடல். இந்த பாடலும் சாய் பதிகம் இந்த மூணும் சேர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது புத்தகத்தில். இந்த புத்தகமும் வந்து அம்மா வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்து ஷீரடி தெய்வம் சச்சரித புத்தகம் வாங்குனீங்க அப்படின்னா இந்த புத்தகமும் உங்களுக்கு இலவசமாக வந்து கிடைக்கும். ரொம்ப ஏன்னா மூணு சேர்ந்து ஒரு புத்தகமாக கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? இல்லைம்மா நான் ஏற்கனவே சீரடி தெய்வம் புத்தகம் நான் வாங்கிட்டேன், எனக்கு இது மட்டும் தான் வேணும் அப்படின்னா அம்மாவோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன சார்ஜ் என்னன்னு தெரியல, அதை நீங்கள் கேட்டு விசாரிச்சுட்டு இந்த புத்தகம் மட்டும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஷீரடிக்கு போகிற எல்லாருக்கும் பாபா அற்புத அதிசயங்கள் நிகழ்த்தி தான் இருக்காரு. வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டு பார்த்துட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும் அவர் அப்படியே அழகாக கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்து பத்திரமா கூட்டின்னு வந்து விட்டுருவாருங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு சீக்ரெட்டான விஷயமும் ஒன்று சொல்கிறேன். எப்பவுமே ஷீரடிக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருங்க. என்னன்னா பாபா உங்களை சோதிப்பார். ஏதாவது ஒரு வகையில் யார் மூலனாலும் வந்து உங்களை சோதிப்பார். இது நிறைய பேர் சொல்லி நான் உணர்ந்திருக்கேன். அம்மாவும் எனக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, ஏதாவது ஒரு வகையில் வந்து சோதிப்பார். என்ன அப்படின்னா, திடீர்னு யாராவது வந்து உங்ககிட்ட பசிக்குது சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏதாவது ஒரு உதவி மூலமாக வந்து கேட்பார். எப்படியா இருந்தாலும் வருவார். அதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சு, அதாவது நம்மளை சோதிக்கிற விதமாக அவர் வருவார். நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்க அப்படின்ற அந்த சோதனையில் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிடணும் இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்லி வைக்கிறேன். ஒருத்தருக்கு நடந்த நிகழ்வையும் சொல்கிறேன். இவங்க எல்லாரும் சாப்பாடுலாம் எடுத்துக்கிட்டு வந்து ட்ரெயின் மூலயமா தான் ஷீரடிக்கு போயிருக்காங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு தம்பி வந்து, மா பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் தரம்பா, வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லி அந்த தம்பியை வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு இல்லையா? சாப்பாடு கேட்டாங்கன்னா கொஞ்சமாவது கொடுத்துடணும். நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, சாப்பாடு பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நிறைய பார்சல் இருக்குன்னும் போது தாராளமாக ஒன்று எடுத்து கொடுத்துடலாம். அதுக்காக நம்ம பட்டினி இருந்து தான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. 4-5 பொட்டலங்கள் இருக்குன்னா கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டா பரவாயில்லையே, யாரோ ஒருத்தங்க கேட்குறாங்கன்னா தாராளமாக கொடுத்துருங்க. ஏன்னா கேட்குறது சாயா கூட இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன்.
அந்த அம்மா வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஆனால் சாப்பாடு மீதி இருந்திருக்கு, கொடுக்கலான்னு தேடும்போது அந்த தம்பி வந்து அங்கே இல்லை. ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷயம்னு அதுக்கப்புறம் அவங்க உணர்ந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஏதோ சாய் தான் வந்திருக்கார் போல, நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி வருத்தம் நீங்கள் யாருமே படக்கூடாது. ஏதாவது ஒரு வகையில் பாபா வந்து நம்மளை சோதிக்கிற விதமாக ஏதாவது ஒரு சோதனை வைப்பார். அந்த சோதனையை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா எப்போவும் பாபா என்ன சொல்வார், நம்மளால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யணும். அது உணவாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன உதவியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து நம்ம உதவி செய்யணும். வசந்தம்மாவுக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வந்து அம்மா அதில் வின் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சோதனைகள் கண்டிப்பாக ஷீரடி போகிறவங்க எல்லாருக்கும் பாபா வருவார். ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. அதை நீங்கள் அழகாக பிடிச்சிக்கணும். அதனால தான் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த தகவலை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறேன். அம்மா எனக்கு ஷீரடியிலேருந்து பிரசாதமாக பார்த்தீங்கன்னா உதி கொடுத்துருந்தாங்க, ஒரு கீ செயின் கொடுத்துருந்தாங்க, கையில் கட்டிக்க கயிறு, அப்புறம் வந்து ஸ்தவன மஞ்சள் புத்தகம், இதெல்லாமே எனக்கு வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நன்றி வசந்தாம்மா. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை முழுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவவே.